ஒரு டாஸ்க்குக்காக அன்சிதா இவ்வளோ தூரம் போவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலப்பா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இன்னைக்கு டே 51 காலையிலே நம்ம கேப்டன் இன்னைக்கு ஏதாவது புதுசாக பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு, இந்த வீட்டில் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட க்ளோஸாக தான் இருப்பாங்க, அதெல்லாம் எங்கேயும் அட்ரஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உடனே நம்ம சௌந்தர்யா அதை அட்ரஸ் பண்ணுறது தான் எங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்தா அப்படின்னு ஒரு கொஸ்டின் தூக்கி வச்சாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
அது உங்கள் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்பரா சமாளிக்கிறதுன்னு யோசிச்ச நம்ம தீபக்,
இந்த சிச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு பாக்குறீங்களாடா?
யாராவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே வைக்காதீங்க, அந்த வேலையும் டிஸ்டர்ப் பண்ணும், இது வந்து நம்ம காமனான டைமில் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டாரு. ஏதோ புதுசாக பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு, ஆனால் யாருக்கும் பிடிக்காம அதை ஊற்றி மூடிட்டாங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அருணுக்கும் மஞ்சரிக்கும் கிச்சனில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு இல்லையா, அதை இங்கே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியே அதை வந்து நம்ம தீபக் சொன்னார். அது முத்தும் அதை வந்து எடுத்து பேசிகிட்டு இருந்தார். ஆனால் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் இந்த பிரச்சனை தான் நீங்கள் நேற்று நைட்டே எல்லாம் தனியாக அந்த 3 பேர் பேசிட்டீங்களே, மறுபடியும் மறுபடியும் அதை கேட்டுட்டு இருக்க முடியாது, நீங்கள் இதெல்லாம் தனியாக பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி அதையும் ஊற்றி மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்தும் மஞ்சரியும் சாச்சனா கிட்ட இந்த வீட்டோட ரேஷன் குறையுது தனி பிரச்சனையா பொது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பொது பிரச்சனை தான், நீங்கள் கேட்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம சாச்சனா சொன்னாங்க. அதுக்கு நம்ம முத்து, நான் கேட்டேனே எங்கே விடுறாங்க, ஃபுல்லாக பூசி மொழுகி உழப்பி எடுத்து விட்டாங்க
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அப்படின்னு புலம்பிட்டு இருந்தார். இப்போ தான் டீமாக இல்லாமல் எல்லோரும் காமன் கேம் தான் சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ வந்து ஃப்ரிட்ஜை யார் யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ ரேஷனில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணால் கிச்சன் இன்சார்ஜ் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும், டக்குன்னு போய் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை போட்டிருக்காங்க. அதுக்கு சாச்சனாவும் மஞ்சரியும் இப்போ தான் ரூல்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாண்டுட்டு இருக்கோம், மறுபடியும் அதுக்குள்ள ஒரு ரூல்ஸை போட்டாங்களா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க.
ஓகேவா?
திருப்பி வந்து கிச்சன் இன்சார்ஜ் அது இதுன்னு.
திரும்ப வந்து கிச்சனுக்குள்ளேயே போக கூடாது, இதை பண்ணக்கூடாது.
இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்கில் நம்ம சௌந்தர்யா மஞ்சரியாவை பார்த்து நீங்கள் வந்து பொய் சொல்லிட்டு சமாளிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வேர்டை சொல்லியிருக்காங்க. அதை பிடிச்சிக்கிட்ட மஞ்சரி சௌந்தர்யா தனியாக லானில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ விட்ட முடியாதுன்னு அவங்ககிட்ட போய் அதை கேட்டுட்டு இருந்தாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எதை வச்சு என்ன அப்படி சொன்னீங்க, நான் எப்போ போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இருந்த சௌந்தர்யா ஒரு கட்டத்தில் ரொம்ப கேட்டுட்டு இருக்கவும், நீங்கள் ராஜாராணி டாஸ்கில் தளபதியாக இருந்தீங்களா இல்லைனா கேப்டனாக இருந்தீங்களான்ட்டு மாறி மாறி இருந்தீங்க, எந்த ஸ்டைலில் இருந்தீங்கன்னே தெரியாது, நீங்கள் ஒரு தடவை சொல்கிறதே மறுபடியும் வேறு மாதிரி சொல்கிறீங்க, அதுதான் நான் அந்த மாதிரி மீன் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம மஞ்சரி நீங்கள் வந்து என்ன தப்பு பண்ணிட்டு சமாளிக்கிறேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீங்கள் வந்து பொய் சொல்லிட்டு சமாளிக்கிறேன்னு சொல்லி என்ன அக்யூசேஷன் பண்ணுறீங்க, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
பொய் சொல்லிட்டு சமாளிக்கிறீங்கன்னும் பொழுது அது வந்து கேரக்டரிஸ்டிக்ஸா சொல்ற மாதிரி இருக்கு.
இதே நம்ம மஞ்சரி திருப்பி திருப்பி சௌந்தர்யா கிட்ட கேட்டுட்டு இருக்க ஒரு கட்டத்தில் டென்ஷனான நம்ம சௌந்தர்யா, என்ன நீங்கள் போய் சொல்லன்னு நான் இப்போ சொல்லணுமா, நான் போய் சொல்லணும்னு இப்போ சொல்லணுமா அப்படின்னு நம்ம சாச்சனா கிட்ட கேட்ட மாதிரியே இவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
நம்ம சொன்னது கரெக்டு தானா, இதை ஒரு தடவை ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் கிட்டையும் விஷால் கிட்டையும் போயிட்டு மஞ்சரி சொல்றது பொய் மாதிரி உங்களுக்கும் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நம்ம விஷால் அவங்க பொய் டேரக்டா சொல்லல, ஆனால் ஒரு தடவை சொன்ன விஷயத்த அடுத்த தடவை மாற்றி சொல்றாங்க, மாற்றி சொல்லும் போது அவங்க வேற தானே சொல்றாங்க, அப்போ அது பொய் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நம்ம சௌந்தர்யா அப்போ முத்துன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் டாஸ்க் கொடுத்தேன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியில போயிட்டு நான் யாருக்கா இருந்தாலும் இந்த டாஸ்க் தான் கொடுத்துருப்பேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னது போய் தானே, மாற்றி மாற்றி தானே பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கிளாரிஃபை பண்ணிட்டு இருந்தாங்க.
100% professional.
இந்த பக்கம் நம்ம மஞ்சரி அன்சிதாவையும் பவித்ரா உட்கார வச்சுட்டு சௌந்தர்யா இந்த மாதிரி என்னை பற்றி பொய் சொல்றது சமாளிக்கிறேன்னு சொல்றா, ஆனால் நான் போய் எங்கே பொய் சொன்னேன்னு கேட்டால் அதை அவளுக்கு சொல்ல தெரியல, அப்போ அவ சொல்லக்கூடாது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம பவித்ரா இல்லை அவ நீ சமாளிக்கிறேன்றதான் மீன் பண்ணி அப்படி சொன்னாங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது, அது சொல்ல தெரியாம தான் வந்துட்டு அப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. டைனிங் ஹாலில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பிக் பாஸ் வந்து சாச்சனா அவங்க மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே நம்ம சாச்சனா பக்கத்துல இருந்த முத்துவை பார்த்து சிரிச்சாங்க. அதை பார்த்த நம்ம தீபக், ஏம்மா பண்ணதே தப்பு, இதுல சிரிக்கிறியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சிரிக்காதீங்கம்மா அப்படின்னு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அதுக்கு உடனே டென்ஷன் ஆன நம்ம சாச்சனா, இந்த வீட்டில் சிரிக்க கூட உரிமை இல்லையா, நானும் இந்த வீட்டில் எத்தனை பேர் மைக் மாட்டாமல் இருந்து டாஸ்க் பண்ண தான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏம்மா நீ சிரிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் நீ டாஸ்க் பண்ண போறாங்கன்றதுக்காக சிரிக்கிற பத்தியா அதுதான் தப்புன்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீபக் அண்ணன் சொன்னார். அதுக்கு சாச்சனா, இந்த வீட்டில் இது வரைக்கும் நான் எத்தனை பேருக்கோ டாஸ்க் பண்ணியிருக்கேன், ஸோ இவர் பண்ணுறதுல எனக்கு வந்து ரிக்ரெட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சிரிக்கக்கூடாதா, நான் சிரிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி தீபக்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க.
மனுஷ இயல்பு சிரிக்க கூடாதுன்னு சொல்றீங்க அதானே?
உங்க இஷ்டம், நீங்க சிரிங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன்.
அப்புறம் நீங்க சிரிக்க கூடாதுன்னு சொன்னது தப்பு.
அதுக்கு தீபக் குழந்தைக்கு சொல்கிற மாதிரி நீ சிரிக்கலாமா, ஆனால் அந்த மைக்கை தப்பாக மாட்டிட்டு அதுக்கு சிரிக்கிற பற்றி அதுக்கு தான் சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீ சிரிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை நான் சிரிக்கணுமா சிரிக்கக்கூடாதா, இல்லை நான் சிரிக்கணுமா சிரிக்கக்கூடாதா அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருந்தாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஒரு சமயத்தில் இரிட்டேட் ஆன தீபக் சத்தமாக, ஏம்மா நீ சிரிக்கலாமா, ஆனால் மைக்கை தப்பாக மாட்டாத அப்படின்னு தான் நான் சொன்னேன், அதுக்கு சிரிக்காத அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். இதுக்கப்புறம் உனக்கு எக்ஸ்பிளேஷன் வேணுமா அப்படின்னு கேட்டதும் இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக அவங்களே வாங்கி கட்டிட்டு உட்காந்துக்கிட்டாங்க.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
ஆச்சுன்னா இவரை ட்ரிகர் பண்ணி இவர் வாயிலேருந்து எதையா வாங்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்மால் தான் பழந்துன்னு கொட்டை போட்டாராச்சா, இவர்கிட்ட வாங்க முடியுமா? அவர் அழகாக சமாளிச்சுட்டு போயிட்டாரு.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
அதுக்கப்புறம் இந்த குட்டி ஜூலி பண்ண தப்புக்கு முத்து எல்லாரும் முன்னாடியும் டாஸ்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்த விஷால் பாயப்பிள்ளை கிட்ட அந்த தர்ஷிகா சுத்திட்டு இருக்கிறனால நம்ம தர்ஷிதாவும் பவித்ராவும் தர்ஷிகா கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணியிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட தர்ஷிகா, நீங்க ஏன் என்கிட்ட வந்து பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு தர்ஷிகா, நான் என்ன உங்ககிட்ட டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டா இருக்கேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ லவ்வோ எதுவுமே இந்த கேம் எனக்கு அஃபெக்ட் பண்ணாது, நான் என் கேம் விளாட தான் போறேன், என்னதான் நான் செருப்பால அடிச்சுக்கணும், இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த எக்ஸ்பெக்டேஷனே நம்ம வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி போரிஞ்சு தள்ளிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா போனதுக்கப்புறம் நம்ம பவித்ரா ஆனந்தி கிட்ட இந்த மாதிரி இவ லவ் பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லை ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆனந்தி, இந்த மாதிரி எமோஷனல் வரதெல்லாம் நம்ம தடுக்க முடியாத பவித்ரா, இதெல்லாம் வந்து காமன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால தான் அவகிட்ட இருந்து ஒரு ஸ்டெப் நான் தள்ளி நிற்கிறேன், இதுக்கு அவளுக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்லிட்டு இருந்தாங்க. டென்ஷன் ஆகி வெளியே வந்த தர்ஷிகா பெரிய மனுஷன் சாச்சனா கிட்ட இந்த ரூம் வந்ததுக்கப்புறம் கூட நான் காலைல எந்திரிச்சதும் பவித்ரா கிட்ட வந்து குட் மார்னிங்லாம் சொல்லி அவளை கனெக்ட் ஆகலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் விலகி விலகி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ குட் மார்னிங் மட்டும் தானே சொல்ற, அதுக்கப்புறம் குட் நைட் வர வரைக்கும் அவகிட்ட தானே சுத்திட்டு இருக்க, இதுதான் நம்ம பவித்ராவோட ஃபீலிங்காக இருந்திருக்கும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா?
முத்து சாச்சனா கிட்ட உனக்காக நான் டாஸ்க் பண்றது பிரச்சனை இல்லைம்மா, அவரை இந்த இடத்துல நீ சிரிக்காதன்னு சொன்னா கூட சிரிக்க மாட்டேன்னு ஒத்துக்கிட்டு நீ சிரிச்சா கூட பரவாயில்ல, ஆனால் டிஃபெண்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி அறிவுரை வழங்கிட்டு இருந்தாரு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அடுத்ததா ஆனந்தியும் பவித்ராவும் அன்சிதா கிட்ட விஷால் கிட்ட நீ பொசசிவா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அன்சிதா தலையில இடியே விழுந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு, நானே வெளியில பல பிரச்சனையும் எடுத்திருக்கேன், சம்மந்தம் இல்லாமல் இந்த மாதிரி என்னை இழுத்து விடாதீங்க, எனக்கெல்லாம் அந்த மாதிரி சுத்தமாக எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது,
வாய்ப்பில்லை ராஜா
அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்சிதா, எனக்கு விஷால் மேலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் இந்த தர்ஷிகா நினச்சாதான் கவலையாக இருக்குது, அவங்க தேவையில்லாமல் ஆசையாக வளர்ந்துருக்காங்களோன்னு தோணுது. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம விஷால் கிட்ட தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, எனக்கு இந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஆனாலும் தர்ஷிகா கூடயே தான் போய் ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க, கடைசியில் தர்ஷிகா தான் ஃபீல் பண்ண போகிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தர்ஷிகா சமையல் பண்ணும்போது அம்மியில் மிளகாவா அரைச்சிருப்பாங்க போல, கையெல்லாம் எரியுதுன்னு சொன்னோன்னா நம்ம விஷால் மருந்து எடுத்துட்டு வந்து கையில் தடவி விட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு தர்ஷிகா எனக்கு ஹாப்பி தான், என் ஃபீலிங் ஒருத்தருக்காவது புரிஞ்சிருக்கே அப்படின்ட்டு டபுள் மீனிங்ல பேசிட்டு இருந்தாங்க.
டேய் என்ன இல விடாது.
அவங்கள பார்த்தா கையில் எரிச்சலோடு இருக்கிற மாதிரி இல்லை, மூஞ்ச பார்க்கும்போது 1000 வாட்ஸ் பல்ப் எரியற மாதிரி அவ்வளோ பிரகாசமாக பூரிப்பாக இருந்துச்சு.
எனக்கு ஒரு ஹாப்பியா இருக்கு, ஏன் தெரியுமா?
நல்ல வேளை இன்னொருத்தருக்கு புரியுது.
இதை நம்ம யார்கிட்டயும் சொல்ல
இல்லைன்னா நான்
நம்ம பவித்ரா தர்ஷிகாவுக்கு உயிர் தோழி வேற, அவங்களுக்கு டென்ஷன் ஆக தானே செய்யும்.
நீ ஏன்டா டென்ஷன் ஆற? கேட்ட சொல்ல வேண்டியதானே.
அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அடிச்சுக்கிட்டு சாகுற மாதிரி ஒரு டாஸ்க் வந்துச்சு.
உனக்கு எல்லாரும் பிச்சு தனித்தனியாக்கி ஒருத்தனை ஒருத்தாச்சுன்னு சாவுற மாதிரி செய்வேன்.
அதுதான் டால் டாஸ்க்கு. அதாவது 18 டால் இருக்கும், எல்லா இதுலேயும் ஒவ்வொரு ஹவுஸ் மேட்ஸ் பேர் போட்டிருக்கும். அந்த ரூமுக்குள்ள 18 கபோர்ட் இருக்கும். அதில் ஒரு கபோர்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. டோட்டலி 17 கபோர்டு தான் இருக்கும். ரூல் என்னன்னா, பஸ்ஸர் அடிச்சதும் எல்லாரும் ஓடி போய் ஒரு டால் எடுத்துட்டு போயிட்டு கபோர்டுக்குள்ளே வைக்கணும். ஆனால் அவங்க டால் எடுத்துட்டு போகக்கூடாது. ஒருத்தவங்க வேற யாருக்குள்ள டால் ஆனாலும் எடுத்துட்டு போகலாம். கடைசி ஒரு க்ளோஸ்டு கபோர்ட் இருக்கும் இல்லையா, அதனால 17 டால் தான் உள்ள வைக்க முடியும். மீத ஒரு டால் யார் நேம் இருக்கோ அவங்க வந்து இந்த கேம்லேருந்து அவுட்டு. இதுதான் கேம்.
புரிஞ்சுதா?
அதுக்கப்புறம் கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் டால் எடுத்து உள்ள வச்சுட்டாங்க. நம்ம தர்ஷிகா முன்னாடியே சௌந்தர்யா டாலை கையில எடுத்துட்டாங்க. ஆனாலும் உள்ள வைக்காம வெளியே சுத்திட்டு இருந்தாங்க. இதை பார்த்த நம்ம கோவா கேங்கு உள்ள இருந்த தர்ஷிகா பொம்மையை வெளியே எடுத்துட்டு வந்துட்டு, நீ சௌந்தர்யா பொம்மையை உள்ள வச்சாதான் உன் பொம்மையை நாங்க உள்ள வைப்போம் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படியே ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆன நம்ம தர்ஷிகா, நான் சௌந்தர்யா பொம்மையை உள்ள வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா பொம்மையை டஸ்ட்பின்ல தூக்கி போட்டாங்க. இதை பார்த்த பிக் பாஸ் உள்ள இருந்து பொம்மையை வெளியில எடுத்து வந்து ஒருத்தர் அவுட் ஆக்குறதெல்லாம் செல்லாது, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரத்து, முதல்ல இருந்து விளையாடுங்கடான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ரவுண்ட்ல நம்ம சௌந்தர்யா பொம்மை உள்ள போல, ஸோ அவங்க இந்த கேம்ல இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கடுத்த ரவுண்ட்ல நம்ம ராணாவோட பொம்மை உள்ள போல, ஸோ அவரும் அடுத்த ரவுண்ட்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. அடுத்ததா மூணாவது ரவுண்டு. இதுதான் ரொம்ப முக்கியமான ரவுண்டு.
என்ன இது?
இந்த ரவுண்டில் எல்லாருமே டால் எடுத்து உள்ள வச்சுட்டாங்க. கடைசியாக ஒரு 3 பேர் மட்டும் டாலோட வெளியே நின்னாங்க. அன்சிதா மஞ்சரி பொம்மையை வச்சிருந்தாங்க, ஜாக்லின் தீபக் பொம்மையை வச்சிருந்தாங்க, மஞ்சரி ஜாக்லின் பொம்மையை வச்சிருந்தாங்க. ஜாக்லின் என் பொம்மை உள்ள போனாதான் நான் தீபக்கோட பொம்மையை உள்ள வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்சிதா மஞ்சரி பொம்மையை நான் கண்டிப்பா உள்ள போக விட மாட்டேன், மஞ்சரி பொம்மை தோத்தே ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருந்தாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அன்சிதா வந்து கையில் ஒரு பொம்மையை எடுத்துட்டாங்க. அதை வச்சுக்கிட்டே இன்னொரு பொம்மையை தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து நம்ம மஞ்சரி பொம்மை மாட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே கையில் வச்சிருந்த பொம்மையை போட்டு மஞ்சரி பொம்மையை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதை பார்த்த மஞ்சரி ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அன்சிதாவை கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம சௌந்தர்யா ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தாங்க, நீங்களும் தானே ஒரு பொம்மையை வந்து கையில் பிடிச்சி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம மஞ்சரி ஒத்துக்கவே இல்லை. ஒரு சமயத்துக்கு அப்புறம் சௌந்தர்யா ஸ்ட்ராங்காக சொல்லவும், ஆமாம் நான் வந்து பிடிச்சி தான் வச்சிருந்தேன், ஹோல்ட் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாங்க. அதுக்கு சௌந்தர்யா நீங்கள் தான் பொய்யே சொல்ல மாட்டீங்கல்ல, ஹோல்ட்னா வேற பிடிச்சி வச்சிருக்குதுன்னா வேற தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இதில் காண்டான மஞ்சரி இறங்கி தர லோக்கலாக பேசிட்டு இருந்தாங்க. ஏ சௌந்தர்யா நீ தான் கேம்ல இல்லை, வெளியே போ, நீ பேசாத, வாய மூடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு சௌந்தர்யா நான் ஏன் உள்ள போகணும், நீங்கள் பேக்கரி இழுத்து பேசுனீங்கல்ல, இப்போ நான் ஏன் வீடு இழுத்து நான் பேசக்கூடாது, இது வந்து எல்லாத்துக்கும் காமனான வீடு, நான் உள்ள போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா பக்கத்துல இருந்த ராணுவ கிட்ட ஏதோ சைலண்டா முணங்கிட்டு இருந்திருக்காங்க. இதை கேட்ட மஞ்சரி ஏன் இப்படி முணங்கிட்டு இருக்க, பேசுறதுனா நேரா வந்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு ஒன்ன மாதிரிலாம் என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. இவங்க 3 பேருமே பொம்மையோட ஸ்டப்பனா இருக்கிறத பார்த்தா நம்ம பிக் பாஸ் இவங்க 3 பேரை தவிர எல்லாருமே உள்ள போய் அவங்க வேலையை பார்க்கலாம், இவங்க 3 பேர் மட்டும் தண்ணி குடிக்கவோ சாப்பிடவோ பாத்ரூம் போகவோ எதுக்கும் உள்ள போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக்லின் அன்சிதா கிட்ட நான் தீபக் அண்ணாக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு, அவரும் வந்து என் பொம்மை உள்ள வைக்கணும்னு சொல்லி ஸ்டாண்ட் பண்ணி எதுவும் பேசவே இல்லை, நீ மஞ்சரி பொம்மையை உள்ள வச்சிட்டேன்னா மஞ்சரி என் பொம்மையை உள்ள வச்சிருவாங்க, ஸோ தீபக் பொம்மை மட்டும் லாஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு நம்ம அன்சிதா ஒத்துக்கவே இல்லை, மஞ்சரி பொம்மையை நான் உள்ள அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணா பேசிட்டு இருந்தாங்க. இங்க பேசினா வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட போய் நம்ம ஜாக்லின் டீல் பேசிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து என்னோட பொம்மையை உள்ள வச்சிட்டேன்னா கண்டிப்பா நான் உங்க பொம்மை உள்ள போற வரைக்கும் நான் வெளில நின்னு ஸ்டாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி டீல் பேசினாங்க. அவங்களும் ஒத்துக்கிட்டு ஜாக்லின் பொம்மையை எடுத்து உள்ள வச்சுட்டாங்க. மஞ்சரி கொடுத்த வாக்குக்காக ஜாக்லின் வந்து ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருந்தாங்க. அன்சிதாவும் மஞ்சரி உள்ள போக கூடாதுன்னு சொல்லி அவங்களும் இருந்துட்டு இருந்தாங்க. இப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் 1 மணி ஆயிடுச்சு. அன்சிதாவுக்கு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆத்திரத்தை அடக்கலாம், ஆனா எப்படி அடக்க முடியும்? நம்ம அன்சிதாவோ ரொம்ப துடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆசை இருக்கு, ஆனால் நான் எழுந்திரிச்சா பிரச்சனை ஆகிடும்.
இப்போ நீ ஏந்திரிச்சா பிரச்சனையாயிருமா?
நான் எந்திரிச்சா போயிடுவேன்னு தோணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
பெட்ரோல் டேங்க் இல்லையா, யூரின் டேங்க்.
பக்கத்தில் இருந்த பவித்ரா உள்ளே போயிட்டு அவங்களுக்கு லுங்கிலாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எந்திக்கவே முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் அன்சிதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சமாளித்து உள்ளே எந்திரிச்சு பொம்மையோட உள்ளே ஓடிட்டாங்க.
வைக்க முடியாது.
உள்ளே ஓட்டிட்டு அவங்க கடமைகளை முடிச்சுட்டு வெளியே வந்து ரூம்குள்ளே போயிட்டு மஞ்சரி பொம்மையை உள்ளே எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தீபக்கோட பொம்மை அவுட் ஆயிடுச்சு. அதை தூக்கி டஸ்ட்பின்ல போட்டு எல்லாரும் உள்ளே போய் படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி தான் இன்னைக்கு எபிசோட் போச்சு. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். Bye bye.